ஆன்மீகம், அரசியல் இந்த இரண்டும் ஆப்போசிட் டிமென்ஷன்ஸ். ஒரு அரசியல்வாதியால ஆன்மீகவாதியாக இருக்க முடியாது, ஒரு ஆன்மீகவாதியால அரசியல்வாதியாக இருக்க முடியாது. ஏன், எதனால அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல ஓஷோ பேசியிருக்காரு. கான்ட்ரவர்சிகளுக்கு பேர் போன ஓஷோ ஒருவேளை இன்றைக்கு உயிரோடு இருந்து இந்த வீடியோல பேசியிருந்த விஷயங்களை, அதாவது ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற மாதிரி பெரிய பித்தலாட்டம் உலகத்திலே கிடையாது, அது மிகப்பெரிய ஃப்ராடு வேலை அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு குறிப்பிட்ட நடிகரோட ரசிகர்கள் எல்லோரும் sugar tablet, BP tablet extra 2 போட்டுக்கிட்டு, தோல்ல துண்டுக்கு பதிலாக யூரின் பேக்கை போட்டுக்கிட்டு புனேக்கு ட்ரெயின் பிடிச்சு அங்கே போய் ஓஷோவோட ஆசிரமத்துக்கு முன்னாடி நின்று, நீயே ஒரு செக்ஸ் சாமியாரு, நீயே தியானம் சமாதின்னு சொல்லி கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை மக்கள்கிட்ட ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்க, நீ தான் ஃப்ராடு, நீ எங்க தலைவரை பார்த்து என்ன சொன்னன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் குதிச்சிருப்பாங்க. ஏற்கனவே நீ ஆசிரமத்தை விட்டு வெளியே வா, உன் நடுமண்டையில ஓங்கி அடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அந்த காலத்திலே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேளை இதெல்லாம் ஓஷோ 30-40 வருஷங்களுக்கு முன்னாடி சொன்னது. ஸோ ஆன்மீக அரசியல்ங்கிறது ஒரு ஏமாற்று வேலையா? வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம்.